Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள், அப்புறம் முக்கியமான ஆன்மீக ரீதியான நாட்கள்லாம் வந்து வரும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதங்கிறது வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நிறைய நடக்க போகுது. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி அது வருவதற்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். இப்போ நவக்கிரகங்களில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் அறுபது டிகிரியில் சேர்ந்து ஒன்றாக பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க ஜூன் ஐந்தாம் தேதியிலிருந்து. அதுக்கப்புறம் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு கூட செவ்வாயும் கேதுவும் ஒரே ராசியான சிம்ம ராசியில் சேர்ந்து இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி இரு கிரக சேர்க்கைகள் நடந்திருக்கு. இந்த கிரக சேர்க்கையோடு மிக முக்கியமான ஆன்மீக ரீதியான நாளானது ஜூன் பத்தாம் தேதி வந்தது. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பௌர்ணமி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள் கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. கரெக்டாக அன்னைக்கு பௌர்ணமி இந்த கிரக நிலைகள் சேர்ந்ததோட அடிப்படையில் வந்திருக்கு. அதனால் இனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரக நிலைகளில் ஏற்பட்ட யோகங்களால் பல மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்தந்த ராசிக்காரங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட தலையெழுத்து மாறுமா மாறாதா அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த பௌர்ணமியில் பரிகாரங்கிறது வந்து நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதையும் வந்து மறக்காமல் செய்யுங்க.
சில நேரத்தில் நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலைமையும் இருக்குது. ஸோ கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையாக ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றம் ஏற்படும். ஸோ கரெக்டாக இந்த டைம் வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி விசாகத்தில் பௌர்ணமி வரணும். சொல்லப்போனால் வைகாசி விசாகமும் பௌர்ணமி ஒரே நாளில் வரணும். இந்த வருடம் மாறி வந்திருக்கு. இருப்பினும் இந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை வந்ததுனால அதிக சக்தி உண்டு. இந்த நாளில் நம்ம இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. பௌர்ணமி என்று காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்க்க வேண்டும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா? தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல நம்மளுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விட வேண்டும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்க வேண்டும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணியில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணியில் சேர்க்க வேண்டும். எப்படி தெரியுமா? இரவு தூங்கும்போது ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடி, இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்துடணும். அப்புறம் மறுநாள் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு செய்யறதுனால தலைக்கு குளித்திடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளித்தாலும் தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேற வழி கிடையாது. ஆனால் தொடங்கி அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த தண்ணியில் குளிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த தினம் பௌர்ணமிங்கிறதுனால மாலையில் உதயமாகக்கூடிய நிலவை பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தையும் படிக்க வேண்டும். அது என்ன மந்திரம்னா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதாங்க உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசிக்காரங்க அவிட்டம் மூணு நாலு பாதம், அப்புறம் சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து அலைச்சல்கள் இருக்கும். சிலர்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். ஆக்சுவலி உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் கூட வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கி கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்குன்னு ஒரு அனுபவமானது ஏற்படும். அந்த அனுபவத்தை வைத்து தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். அப்புறம் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு பெருமையானது கிடைக்கும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் மெயினாக அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் போது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி சேமிப்பை பாருங்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்கும். ஆக்சுவலி கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. இது அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சதயமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறத்துக்கு முன்னாடி பொறுமை மற்றும் நிதானம் அவசியம். அதை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவங்களுக்கு எண்ணங்கள்லாம் வந்து ஈடேறும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்ததுக்கு மேலே நிதிநிலை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதலாக பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்கும். பொறுப்புகள் ஆக்சுவலி உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன்கள் உண்டாகலாம். அதே சமயம் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கோபத்தை விட்டுவிட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் இதமாக பேச பாருங்க. இது சதயமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்களுடைய பொருட்களை இனி மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மை தரும். அதை செய்யறதுனால தூக்கம்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்புறம் எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்கின்ற இலக்கை நோக்கி போங்க. அப்போ தான் முன்னேறுவது உங்களுக்கு இருக்கும். மனக்கவலெல்லாம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுப்பீங்க.
பணவரவு உங்களுக்கு கூடும். அதுவும் மத்தியில் காரிய தடைகள் எதுலையும் தாமதமான போக்கு காணப்படும். மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவங்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். அதனால் சிறப்பான செயல்கள் செய்வது ரொம்ப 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 அவசியம். ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.